இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்திய உலோக வர்த்தக சங்கத்தின் தலைவர் டத்தோ ஸ்ரீ சே ஆறுமுகம், மிம்தா, பழைய இரும்பு கழிவு வியாபாரத்தை சேர்ந்த ஒரு வர்த்தகம். இப்பொழுது நம்முடைய மட மடானி அரசாங்கம் நம்முடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்மளுக்கு தொழிலாளர்களை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வேளையிலே நம்முடைய தொழில் அமைச்சர் ஸ்டீவன் சிம் அவர்களுக்கு இந்த சங்கத்தின் சார்பாகவும் வியாபாரிகள் மூலமாகவும் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பதினைந்து ஆண்டு கால மிம்தாவின் போராட்டத்திற்கு நல்ல பலன், கூடிய விரைவில் நல்ல பதில். டத்தோஸ்ரீ தீபா ஆறுமுகம். அந்நிய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள மிம்தா எனப்படும் மலேசிய இந்தியர் உலோக பொருள் மறுசுழற்சி சங்கத்தின் பதினைந்து ஆண்டு கால போராட்டத்திற்கு இன்று நல்ல பலன் கிடைத்துள்ளது என்று மிம்தா தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ தீபா ஆறுமுகம் தெரிவித்தார்.
எங்களுடைய துணைத் தலைவர் மற்றும் ஆலோசகர், உதவித் தலைவர் மற்றும் பொருளாளர்கள் மற்றும் சங்க மேலவை உறுப்பினர் அனைவருக்கும் இந்த வேளையிலே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து அங்கீகாரம் வழங்கிய மடானி அரசாங்கத்திற்கும் நம்முடைய மதிப்புக்குரிய பிரதமர் யாங் அம்மார் ஹொர்மாட் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ சைஃபுடீன் அவர்களுக்கும், மனிதவள அமைச்சர் யாங் பெரும ஹொர்மாட் ஸ்டீவன் சிம் அவர்களுக்கும் மலேசிய இந்திய உலோக வர்த்தக சங்க சார்பாக அந்த வேளையிலே அவர்களுக்கு எங்கள் கோரிக்கை இணங்கி முன் வந்து எங்களுக்கு ஆள் கொடுப்பதற்கு உதவி செய்த அனைத்து உதவி செய்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தலைவர் என்ற இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே வேளையில ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகள் எங்களுடைய போராட்டமானது, அதாவது எங்களுடைய சங்கத்தின் போராட்டமானது இப்பொழுது கூடிய விரைவிலே ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வெகு விரைவில் நம்மளுக்கு நம்முடைய கோட்டாவின்படி பத்தாயிரம் தொழிலாளர்களுக்கு அனுமதி வழங்குவார்கள் என்று தெரியப்படுத்துகிறோம். ரொம்ப பேர் இந்த இந்திய உலக வர்த்தக சங்கத்துல ரொம்ப பேர் மூடிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த வியாபாரமே இருக்காத சூழ்நிலை ஆகிப்போச்சு. காரணம் தொழிலாளர்களுடைய பற்றாக்குறை. இதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் இது வந்து பரிசீலனை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பத்தாயிரம் பேர் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு மறுமூச்சு வந்த மாதிரி இருக்கும். அதாவது நிறைய பேர் பாதிக்கப்பட்டவர்கள் இதுல நல்ல வெகுமதி, ஐ மீன் நல்ல தொழில் பண்ணுவாருங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். எங்களுக்கு அவசியமாக நாங்கள் கேட்டபடி பத்தாயிரம் பேருக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுள்ளது. எங்ககிட்ட ரிஜிஸ்டரா வந்து அஃபிஷியலி மெம்பர்ஸ் வந்து எங்கள்கிட்ட ஒரு அறுநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க. எல்லாம் லைசன்ஸ் ஹோல்டர்ஸ், முறை முறையான முறையாக பதிவு பெற்று வியாபாரம் பண்ணக்கூடியவங்க. அது மட்டும் இல்ல, எங்களை சார்ந்த மற்ற முறை இனத்தர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அதை நம்ம பந்து நாங்கள் அப்படிதான் கேட்டிருக்கிறோம்.
மொத்தமா, அதாவது Indian, Chinese, Malay ட்ரேடர்ஸ்க்கும் சேர்த்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு, ஸ்கிராப் மெட்டல் இண்டஸ்ட்ரி
மொத்தமா Chinese and Malays இண்டஸ்ட்ரிக்கே கேட்டிருக்கோம். நாங்கள் இதை தான் எப்போதுமே இதை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றும் எங்களை சார்ந்த மற்ற சமூகத்தினருக்கும் மின்தாக்கு மட்டும் ஏறத்தாழ ஒரு ஐயாயிரம் பேர்.
ஐயாயிரம் பேர்.
மிக விரைவில் நல்ல பதில் கிடைக்கும் என்று நம்புகிறோம். இந்த தருணத்தில் மடானி அரசாங்கத்தின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுதீன் நசுத்தியோன் மற்றும் மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் ஆகியோருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று டத்தோஸ்ரீ தீபா ஆறுமுகம் தெரிவித்தார். அந்நிய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள நாங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகிறோம். உலோகப் பொருள் மறுசுழற்சி துறையில் வேலை செய்ய அந்நிய தொழிலாளர்கள் உடனடியாக தேவைப்படுகிறார்கள் என்ற மிம்தாவின் கோரிக்கையை மடானி அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. எங்களுக்கு அந்நிய தொழிலாளர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்று பெரிதும் நம்புகிறோம். அந்நிய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள நாங்கள் பதினைந்து ஆண்டு கால பல அமைச்சர்களை சந்திக்க ஏறி இறங்காத படிகள் இல்லை. அந்த வகையில் எங்களுக்கு மிக விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்று பெரிதும் எதிர்பார்க்கிறோம் என்று அவர் சொன்னார். கடந்த காலங்களில் எங்களுக்கு அந்நிய தொழிலாளர்களை கிடைக்க துன் சாமி வேலு பெரும் உதவியாக இருந்தார். அதன் பின்னர் டத்தோஸ்ரீ எம் சரவணன், சிவகுமார் போன்றோர் பெரும் உதவிகளை செய்தனர். ஆனால் அமைச்சர்கள் மாற்றத்தினால் எங்களுக்கு கோரிக்கை கைகூடவில்லை என்று அவர் சொன்னார்.
இந்த சமயத்துல இன்னொரு இன்னொருத்தருக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா எனக்கு முன்னால இருந்த தலைவர் தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு, அவர் தான் ஆரம்பத்தில் எனக்கு முத ரொம்ப நாட்களாக தலைவராக இருந்தார். அவரும் பல முயற்சிகள் செய்திருக்காரு. பல பல முயற்சிகள், அவர் பார்க்காத முயற்சிகள் எதுவுமே கிடையாது. நிறைய முயற்சி செஞ்சிருக்காரு இந்த தொழிலாளர் பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக. அவருக்கு இந்த வேலையில் நன்றி சொல்றேன். அதே மாதிரி தான் நம்முடைய தானே தலைவர் துன் அவர்களும் நம்மளுக்கு ஆரம்ப காலத்துல நம்ம சங்கத்துக்கு நிறைய ஆதரவு கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அமைச்சர்களால டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களும் மிக நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நிறைய உதவிகள் செய்திருக்காரு. அந்த மாதிரி சில பேரை சொல்ல வேணும்னா நிறைய பேர் எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காக நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அனைவருக்கும் இந்த வேலையில நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எங்களுடைய ஆலோசகர்கள் மற்றும் எங்களுடைய கமிட்டி உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்க கூட சேர்ந்து எங்க கூட சேர்ந்து கூட்டத்துக்கு வருவது போவது, ஆரம்ப காலத்திலிருந்து எங்களுடைய பின்னோடியா உறுதுணையா இருந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த வேலையிலே மிக்க நன்றியை தெரிவித்துக்கிறேன். தலைவர் என்ற முறையில சங்கத்தின் சார்பாக, அதாவது மிம்தாவின் சார்பாக, மிம்தாவின் தற்போதைய தலைவர் டத்தோஸ்ரீ ஆறுமுகம் அவர்கள் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் திரு முத்தப்பன் அவர்கள் ஒப்படைக்கிறேன்.
மிம்தா செயலாளர் முத்தப்பன் கூறுகையில், பத்தாயிரம் அந்நிய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள அனுமதி வழங்கும்படி கோரிக்கையை முன்வைத்தோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு கண்டிப்பாக அந்நிய தொழிலாளர்கள் கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கை இப்போது புதிய நம்பிக்கை பிறந்துள்ளது என்றார் அவர்.
ஸோ அவர் சொன்ன மாதிரி முன்னாள் தலைவர் டாக்டர் ஸ்ரீ பி கிருஷ்ணமூர்த்தி வந்து நிறைய பாடுபட்டு அவரோட தலைமையில தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். அவர் கொடுத்த அட்வைஸ்ல தான் இன்னைக்கு மிம்தா வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னா அவர் அவர் தான். நான் ஸோ அவர் வந்து இந்த வேலையில வந்து என்னைக்குமே மிம்தா மறக்காது. அவர் என்னைக்குமே ஃபார் எவர் ஒரு லெஜெண்ட் மிம்தா.
இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மிம்தா உதவி தலைவர் டத்தோஸ்ரீ தமிழ்செல்வம், பொருளாளர் பன்னீர், ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ ஆனி முத்து, டத்தோ சரவணன், சத்யா ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.